அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 665 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 855. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 138. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 500 பெருக்கல் முறையில் 539 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 242 0 11. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 242 நோட் பண்ணிக்கிறோம். 242. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 574. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 309 389 86. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 309 நோட் பண்ணிக்கிறோம். 309. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 319. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 319 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 171 941. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 171 நோட் பண்ணிக்கிறோம். 171. அடுத்து பார்த்தீங்கன்னா 242 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 130 438. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. அடுத்தது பார்த்தீங்கன்னா 427 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 230 153. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 230 நோட் பண்ணிக்கிறோம். 230. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 367. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 197 813. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 197 நோட் பண்ணிக்கிறோம். 197. அடுத்து பார்த்தீங்கன்னா 542 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 292 138. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 292 நோட் பண்ணிக்கிறோம். 292. அடுத்து பார்த்தீங்கன்னா 783 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 422 037. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 244.
இப்போ பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 244 2ஆம் நம்பர் ஏ போலியும் 4ஆம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 131 516. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 131 நோட் பண்ணிக்கிறோம். 131. அடுத்தது பார்த்தீங்கன்னா 255 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 137 445. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 137 நோட் பண்ணிக்கிறோம். 137. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 987. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 987 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 531 993. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 531 நோட் பண்ணிக்கிறோம். 531. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும் 0 35. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 0 35 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 35 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 188 65. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 188 நோட் பண்ணிக்கிறோம். 188. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 585. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 585 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 315 315. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 315 நோட் பண்ணிக்கிறோம். 315. அடுத்து பார்த்தீங்கன்னா 949 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 511 511. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 511 நோட் பண்ணிக்கிறோம். 511. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 952. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 952 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 513 128. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 513 நோட் பண்ணிக்கிறோம். 513. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 665. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 665 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 358. அடுத்தது பார்த்தீங்கன்னா 435. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 358 நோட் பண்ணிக்கிறோம். 358. அடுத்தது பார்த்தீங்கன்னா 138 பெருக்கல் 539. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 138. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 138 பெருக்கல் 539 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 539 இதை கால்குலேட் பண்ணோம்னா 743 82. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 743 நோட் பண்ணிக்கிறோம். 743 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 5/6/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 6/6/2024 கர்னியா ப்ளஸ் 525வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. ஒரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு அதாவது மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 25 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர், சி போர்டு 8ஆம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி 2 போர்டு வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அதாவது இன்றைக்கி ஏ போர்டில் 1ஆம் நம்பர் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 இல்லை 18 நாள் ஆக போகிற நிலமையில இருந்த நம்பர் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் வின்னிங் கொடுக்கவே இல்லை. 1ஆம் நம்பர் இன்றைக்கி தான் வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது சி போர்டு. சி போர்டில் பார்த்தோம்னா 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 21 இல்லை 22 நாள் வரைக்கும் 8ஆம் நம்பர் கொடுக்காமையே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க பெண்டிங் சார்ட் படி.
இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் வராமல் இருக்குது. 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். பி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 0, இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா பி போர்டில். சி போர்டில் பார்த்தோம்னா 0, 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாரு, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இன்றைக்கி 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலன்னா நண்பா ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.